பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்று சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்திலும் அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றாள், இன்று நாசரை பெற்றதாயும் நலம் பெற பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். மாதர்கோர் நீதியும் மாற்றார்கோர் நீதியும் மனிதர் கண்ட சாதிக்கோர் நீதியும் சலக்கற்கோர் நீதியும் தலைவர் போகும் பாதைக்கோர் நீதியும் பழிவாங்கும் நீதியும் பார்த்த பின்னும் நீதிக்கோர் பாண்டியனை நிதம்பாடி புகழ்வதிலே நியாயம் என்ன? நீதிக்கோர் பாண்டியனை நிதம்பாடி புகழ்வதிலே நியாயம் என்ன? பொற்போடும் வாழ ஒரு புகழின்றி வழியின்றி, பொற்போடும் வாழ ஒரு புகழின்றி வழியின்றி, புனிதங்கெட்டு பற்போட இடமின்றி, புனிதங்கெட்டு பற்போட இடமின்றி, பலர் கூடி கழிந்துண்ணும் பஞ்சையாகி தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, தாளையாம் பூ முடித்து தடம் பார்த்து நடை நடந்து, வாழை இலை போல எந்தன் வாசலுக்கு வந்த மயில் மானமே ஆடைகளாய் மரியாதை அணிமணியாய் நாணமாம் காலெடுத்து நடந்து வந்த வண்ணமலர். காதோரம் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து, காதோரம் பொய் பேசி கண்ணெதிரே தீங்கிழைத்து, சேதாரமாகி மனம் சிதைந்து விட செய்யாமல் ஆதாரமாக நிற்கும் அன்பு பெரும் பரிசு.